அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து முத்திரையினுடைய ரகசியத்தை பற்றி பார்க்குறோம். முத்திரைகளை பார்க்குறது இல்லை, முத்திரைகளை அப்புறம் தான் பார்க்குறோம். முத்திரையுடைய ரகசியங்களை முதல்ல பார்க்குறோம். முத்திரைகள் அப்படின்றது நம்முடைய கைகளிலிருந்து செய்கிறது. இது அஷ்டகர்மத்தில் யோகா ஆசனத்துக்கு சம்மந்தப்பட்டது. முத்திரைகள் யோகாசனத்தினுடைய ஒரு நிலைகள், அதாவது நம்முடைய இருப்புக்கள், நாம் எப்படி இருக்கிறோம், எப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய உடம்புலனுடைய தன்மைகளை பஞ்சபூதங்களை வந்து கட்டுப்படுத்தி நம்மளுடைய உடம்பை சரி பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இந்த முத்திரைகள். முத்திரைகளில் பஞ்சபூத தத்துவத்தில் வந்து இந்த கைகள் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதத்தை குறிக்குது. இந்த கைகளை பார்க்கும் பொழுது இப்படி பிரிச்சுக்கணும். இது வந்து நிலம், நீர், அடுத்தது இது வந்து நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்படி தான் படிக்கணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு தான் படிக்கணும். என்ன காரணம்னா, இந்த பிரபஞ்சம் உருவானதே முதல்ல ஆகாய சக்தி உருவாகி, அப்புறம் காற்று வாயு கோலமாக மாறி, அப்புறம் நெருப்பு கோலமாக மாறி, அதுக்கு பின்னாடி குளிர்ச்சியாகி நீர் கோலமாக மாறி, அதுக்கு பின்னாடி பூமி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூமி உருவானது அண்டவெளியில் உருவானதை வந்து இப்படி தான் உருவாகுது. இதனுடைய ஆப்போசிட் தான் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு படிக்கணும். இது வந்து நமச்சிவாயம் அப்படின்னா ம சி வாய ந ம சி வ ய அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஞ்சாஸ்திரத்தையும் இது குறிக்குது. அதனால் இந்த விஷயங்களை மட்டும் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா இப்போ முத்திரைகளை வந்து நம்ம ஈஸியாக போட முடியும். நாமளே உருவாக்கலாம், நமக்கே நாமளே பேர் கொடுக்கலாம் இந்த முத்திரைகளுக்கு. இது வந்து காற்று, இதை வந்து நெருப்பு. ஏன் நெருப்பு சக்தி தூரமாக இருக்குது? அந்த பஞ்சபூதங்களில் நெருப்பு சக்தி தூரமாக இருக்குன்னா எதை கூட சேர்ந்தாலும் எரிச்சிரும். எதனுடன் சேர்ந்தாலும் நெருப்பு சக்தி அதன் தன்வயமாக்கிடும். அதனால் தூரமாக வச்சுருக்கிறான் படைப்பிலேயே, இறைவனுடைய படைப்பில். இது வந்து பாருங்கள், பெருவிரல் வந்து உயரமாக இருக்குது. இது ஆகாய சக்தி. மேலே இருக்கிறதுனால அது ஆகாய சக்தி. இந்த மாதிரி இண்டிகேட்டராகவே இருக்குது. இந்த நெருப்பு சக்தியை தேவையான பஞ்சபூதத்து கூட சேர்த்தி, தேவையான மற்ற பஞ்சபூதங்களோட சேர்த்தி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். அதில் கோட்பாடுகள் தான் முக்கியம். இப்போ வந்து இந்த முத்திரைக்கு பேர் சின்முத்திரை அப்படின்னு பேர். காற்றையும் வெப்பத்தையும் சேர்த்துரும். காற்றும் வெப்பம் சேரும் பொழுது, இப்போது வெட்ட வெளியில் தெருவில் நெருப்பு எரிஞ்சிகிட்டு இருக்குது, ஒரு குப்பை எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குப்பையில் காற்று படும் பொழுது, அந்த நெருப்பில் காற்று படும் பொழுது குப்பை அதிகமாக எரியுமா குறையாக எரியுமா? அதிகமாக எரியும். காரணம் என்னன்னா காற்று வெப்பத்தை அதிகப்படுத்தும். இப்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்பமானது சுத்த வெப்பமாக பண்ண முடியும். அது பேர் சுத்த வெப்பம்னு பேர். இந்த சின்முத்திரையில் போடக்கூடிய வெப்பத்துக்கு பேர் சின்முத்திரை அப்படின்றது சுத்த வெப்பம். நம்ம உணவு வகையில் கிடைக்கக்கூடிய வெப்பம் அசுத்த வெப்பம் அப்படின்னு பேர். இந்த முத்திரைகளை போடுவதனால நம்ம உடம்புல வந்து எல்லா உறுப்புகளையும் சரி செய்கிறது சின்முத்திரை. சின்முத்திரைக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது. நெருப்பும் காற்றும் சேர்ந்தால் நிறைய மூளையை அந்த ரைட் பிரைன் ஆக்டிவேஷன்லேருந்து நம்முடைய பிரதான உறுப்புகளான அந்த 12 உறுப்புகளையும் சரி செய்கிறதுக்கு சின்முத்திரை ஒன்றே போதுமாக இருக்கும். ஏன்னா சீனர்கள், இந்தியர்கள் எல்லாமே இந்த சின்முத்திரையை அதிகமாக பயன்படுத்துவாங்க. சுகாசனத்தில் உட்காந்து அல்லது பத்மாசனத்தில் உட்காந்து இந்த சின்முத்திரையை வந்து 5 நிமிஷம் போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, தொட மேலே வைக்கணுன்னுவாங்க. இதை விட சிறந்த முத்திரை உலகத்தில் எதுவும் இல்லை அப்படின்றது உண்மைதான். என்ன காரணம்னா, காற்றையும் நெருப்பையும் ஒன்றாக சேர்த்தும் பொழுது உடலானது சுத்த வெப்பமாக மாறுது. யோகத்திற்கு நம்ம எந்த ஒரு நோயும் இல்லாமல் இருப்பதற்கு இந்த சுத்த வெப்பம் தேவைப்படுகிறது. இதுதான் முக்கியமான கான்செப்டு. இவ்வளோதான் விஷயம். இது வந்து நீரை வந்து நெருப்பு கூட சேர்த்துறோம். நெருப்பு கூட சேர்த்தும் பொழுது நீர் வந்து வெளியில் நம்ம வந்து தண்ணி நெருப்பில் வந்து தண்ணி ஊற்றுனா என்ன செய்யும்? நெருப்பு அணைஞ்சிரும். உடலில் வந்து வெப்பங்கள் அதிகமாக இருந்தாலோ, உடலில் வந்து நீர்த்தன்மைகள் அதிகமாக இருந்தாலோ கட்டுப்படுத்தக்கூடியது இது பூதி அப்படின்னு பேர். இது பேர், இந்த முத்திரைக்கு பேர் வந்து பூதி முத்திரை அப்படின்னு பேர். மிக சாதாரண முத்திரை. இதெல்லாம் கான்செப்டை தான் தெரிஞ்சுக்கணும். இந்த முத்திரையினால் என்ன நடக்குது, இந்த முத்திரைக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது, இந்த பேர் வந்ததுக்கான காரணம் என்னென்னா, இந்த சுண்டு விரல் நீர், கட்டை விரல் நெருப்பு, ரெண்டும் சேரும் பொழுது, நீரும் நெருப்பும் சேரும் பொழுது நீர்த்தன்மையானது நெருப்பை அணைக்குது, வெப்பத்தை குறைக்குது, உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்கிறது இது. சரி, இந்த நீர் அப்படின்னவே நம்ம உடம்புல என்ன இருக்குது? கிட்னி, யூரினல் பிளாடரு, பெண்களுக்கு கர்ப்பப்பை, யூட்ரஸ் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணும். இந்த முத்திரை போடும் பொழுது கிட்னி நல்லா வேலை செய்யும், யூரினல் பிளாடு கல் இருக்குருந்தா கல் கரையும், அப்புறம் மூத்திரப்பை நல்லா வேலை செய்யும், கிட்னி நல்லா வேலை செய்யும். இது சின்ன கான்செப்ட் தான். இது வந்து கருதுகோள்கள். இது இப்படி இது இந்த மாதிரியே தான் உருவாகிறது. இந்த முத்திரைக்கு பேர் வந்து குபேர முத்திரை அப்படின்னு பேர். நெருப்பை காற்று கூட சேர்த்து ஆகாய சக்தியை சூட்சும சக்தி அப்படின்னு பேர். ஆகாய சக்திக்கு பேர் சூட்சும சக்தி, அப்படியே சூன்ய சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சூன்யா அப்படின்னுவாங்க. ஆகாயத்துக்கு பேரே சூன்யம் அப்படின்னு அர்த்தம். வெட்டவெளிக்கு பேர் சூன்யம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து நம்மளுடைய ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் செய்யுது. ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் பண்ணுறதுனால பண வரவுக்குரிய விஷயத்தை நம்மளுடைய ரைட் பிரெயினில் வலது பக்க மூலையில் கொண்டு போய் போடுது. அதுக்காக இது பேர் குபேர முத்திரைன்னு பேர். இந்த விரலை சேர்த்துன உடனே, இந்த விரலை மடித்து வச்சிட்ட உடனே பணம் வந்து சேர்ந்துடாது. நம்மளை ஆக்டிவேட் பண்ணுது. நம்மளுடைய மூளையை வந்து வலது பக்க மூளையை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுனால தான் இது பேர் குபேர முத்திரை அப்படின்னு பேர். அடுத்தது கட்டை விரல், நடுவிரல், அபான முத்திரை அப்படின்னு பேர். அபான முத்திரைக்கு வந்து மோதிர விரல், கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல், இது வந்து அபான முத்திரை. கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல், அபான முத்திரை அப்படின்னு பேர். சரி, அபானன் அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியுமா? தசவாயுக்களில் பிராணனில் ஆரம்பித்து அபானன் வரைக்கும் முடியுது தசவாயுக்கள். அபானன்றது வந்து வெளியே போகக்கூடிய வாயு, கேஸு, மூச்சு காற்றில் வந்து கெட்ட மூச்சு காற்று, வாயிலிருந்து வரக்கூடிய ஏப்பம் அல்லது மலவாயில் வரக்கூடிய அபான காற்று, அது பேரே அபான காற்று தான். இது வேறு அபான முத்திரை அப்படின்னு பேர். நிலத்தையும் ஆகாயத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது நம்மளுடைய உடம்புல தேவையில்லாத கழிவுகள், காற்றுகள் வெளியேறுது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது வாயு முத்திரை அப்படின்றது வந்து ஆள்காட்டி விரல், கட்டை விரல், இது பேர் வாயு முத்திரை. வாயு அப்போ இது வந்து ஏற்கனவே சின்முத்திரை அப்படின்னு சொன்னோமா, இந்த விரலை கொஞ்சோண்டு உள்ளே மடித்து வச்சோம்னா வாயு முத்திரை. உடம்புல தேவையில்லாத வாயுக்கள் எங்கேயாவது பிடித்தம் இருந்துச்சுன்னா, வாயுக்கள் பிடித்தம் இருந்தால் அதை வெளியேற்றுறது வாயு முத்திரை. இதெல்லாம் சின்ன விஷயம், கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சால் போதும். இதனுடைய முக்கியமான குறிக்கோள்கள். அடுத்தது கட்டை விரல், நடுவிரல், சூன்ய முத்திரை அப்படின்னு பேர். ஆகாயம், ஆகாய சக்தி, ஆகாய சக்தி சூன்யா அப்படின்னு பேர். இது வந்து இதுவும் ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் பண்ணும். நிறைய நமக்கு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள்லாம் ஆக்டிவேட் பண்ணுறது தான் இது. சூன்யா அப்படின்னு சொன்னாவே ஆகாய சக்தி தான். ஆகாய சக்தி எது சம்மந்தது? சிந்தனை சக்தியை, குரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்யும். முதல்ல கான்செப்டை தெரிஞ்சுக்கிட்டாலே முத்திரைகளில் வந்து அதுக்கு பின்னாடி சர்வசாதாரணமாக நம்மளால் போட முடியும். இந்த மாதிரி முத்திரைகளை உருவாக்குறது பிருத்திவி முத்திரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கட்டை விரலையும் மோதிர விரலையும். பிருத்திவி, பிருத்திவின்னா என்னது? பூமின்னு அர்த்தம். இப்போ நாம் பூமி சக்தியே நெருப்பு சக்தி கூட சேர்த்த போகிறோம், அவ்வளோதான். பிருத்திவின்னு ஒன்று, பிருத்திவி முத்திரைன்னு நாம் ஏதோ அப்படின்னு நினச்சிக்கூடாது. பிருத்திவின்னா பூமின்னு அர்த்தம். இந்த பூமி சக்தி போகிறதுனால என்ன ஆகும்னா, பூமின்றது என்னது? நம்ம உடம்புல தோல், முடி வளரும், தோல் ஸ்கின்னு நல்லா ஆகும், அப்புறம் கண்ணில் நீர் வடிஞ்சிருந்தால் சரியாகும், மூக்கில் சளி ஒழுகிட்டு இருந்தால் சரியாகும், வாயில் வந்து எச்சில் வந்து ஊறாமல் இருந்தால் நல்லா எச்சில் ஊறும், முடி வந்து கருப்பாக இருக்கும், ஸ்கின் வந்து பளபளப்பன்னு இருக்கும், தோல் வியாதியெல்லாம் குணம். இவ்வளோதான், எது வேணாலும் சொல்லலாம். நீங்கள் வந்து அந்த அதனுடைய கருதுகோள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா வியாதிகளை வந்து சாதாரணமாக ஓட்டலாம். இன்னும் இதில் ஒரு முக்கியமான ரகசியத்தில் ரகசியம் என்ன அப்படின்னா, ஏதோ 5 விரலை ஏதோ ஒரு விரலை சேர்த்துறீங்க உங்க தேவைப்படும் பொழுது அந்த விரலுக்கு பேர் தெரிஞ்சிருச்சு, என்ன பஞ்சபூதத்தில் என்ன பேர் தெரிஞ்சிட்டா அந்தந்த உறுப்புகள் நல்லது தான் செய்ய போகுது. இது போடுறதுனால இது வருது அப்படின்னு சொல்லிட்டு முத்திரையை சொல்லி தரவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதை போடுறதுனால தெரியாமையே போட்டாலும் இப்போ வந்து ஒரு லட்டு இருக்குது, லட்டு வந்து பூந்தி செஞ்சு அதில் சர்க்கரை போட்டு அதில் வந்து கடல மாவு பண்ணி எண்ணெயில் போட்டு இது வந்து சரியான பதத்தில் எடுத்து ஜீராவில் போட்டு எடுத்தது அப்படின்னு தெரியாமல் லட்டு சாப்பிட்டா கூட இன்றைக்கி தான் செய்யும். அதனால் எந்த முத்திரை என்றாலும் நான் இந்தோட ஒரு உதாரணம் பெரிய உதாரணம் சொல்லவே முடியாது யாராலையும். எந்த முத்திரையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு 5 நிமிஷம் ஏதாவது போடுங்க. சின்முத்திரை ரொம்ப முக்கியமானது இருக்கிறதுலே. சின்முத்திரையும் இது சூன்ய முத்திரையும் ரொம்ப முக்கியமானது இருக்கிறதுலேயே. இது பூமி, இது வந்து நம்முடைய ஸ்கின் சம்மந்தப்பட்டது, வயிறு, அப்புறம் இரைப்பை, இவைகளெல்லாம் சரி பண்ணக்கூடியது. இந்த மாதிரி எல்லா வியாதியும் குணப்படுத்தும் எல்லா விரலையும் அப்படின்னு சொன்னால் கூட சரியாக இருக்கும். இதுதான் முத்திரையினுடைய ரகசியம். முத்திரையினுடைய ரகசியம் பேசிக் அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டால் எது வேணாலும் பண்ணலாம். இதை விட்டுட்டு நாம் இந்த முத்திரையை போடுங்க 5 நிமிஷம் இது ஆகும் அப்படின்றது இல்லை. எந்த முத்திரையை போட்டாலும் எப்போ போட்டாலும் யார் போட்டாலும் வேலை செய்யும். இதுதான் முத்திரையினுடைய ரகசியம். முத்திரையுடைய ரகசியம் தான் முக்கியம், பேசிக் தான் முக்கியம். மற்றபடி மீதி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடியது. பிரபஞ்ச சக்தியும் அண்டபிண்ட தத்துவத்தில் இயல்பாகவே நடக்கக்கூடியது என்று கூறி இந்த முத்திரை ரகசியத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இது பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.